மன்னா ஒன்று நாளாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒன்று நாளாகமம் பதினொன்னு ஒன்பது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தபடினால் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானாம். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களோடு இருக்கிற ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர், அவர் உங்களுடனே கூட இருக்கிறபடினால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை பார்ப்பீங்க. பெருக்கத்துக்கு காரணம் உங்களோடு இருக்கிற கர்த்தருடைய பிரசன்னம். உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார், உங்களை உயர்த்துவார். தாவீது சாதாரணமான ஒரு ஆடு மேய்க்கிறவனாய் இருந்தவன் அரசை ஆளுகிற ஒரு ராஜாவாக மாறினதுக்கு காரணம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். தாவீது கடந்து வந்த பாதைகள் பல நெருக்கமான பாதைகள், ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்தபடினால் கர்த்தர் அவனை உயர்த்தினார், கர்த்தர் அவனை பெருக பண்ணினார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தாவீதோட வாழ்க்கையில் இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூட இருக்கிறபடினால் அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய பெருக்கத்தையும் பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தாவீதை பெருக பண்ணின தேவன், தாவீதை விருத்தி அடைய பண்ணின தேவன், உம்முடைய பிள்ளைகளையும் விருத்தி அடைய பண்ண செய்ய வல்லவராய் இருக்கிறீர். அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பெருக பண்ணும், அவர்களை பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டப்பா. கர்த்தர் ஆசீர்வதியும் பெருக பண்ணுவீராக. உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.